Attention! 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 Parade! On your mark, attention!
Our Athayi Arabic College B O Training Academy warmly welcome our chief dignity. Perfect time to hoist the flag. We are ready.
Flag salute! Order!
To honor our chief dignity, I call our principal of our Athayi Arabic College B O Training Academy, our beloved Ustad N. Tariq Ahmed Alim Bilal Ustad, to honor our chief dignity with a shield. Nari Takbir, Nari Takbir, Nari Takbir. Thank you.
Kulin Takbir, Kulin Takbir, Kulin Takbir. The moment of sheer, the sunshine of the morning even now we are going to hear the golden verse from our chief dignity. So I call our Sayyid Muhammad B A sir. Sir, please give some words to us.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஏக இறைவனை ஏக இறைவனை போற்றி நாய் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய துவா பரக்கத்தாலும் உங்களுடைய அன்பாலும் பண்பாலும் இன்று வருகை புரிந்திருக்கிறேன். உங்கள் வரவேற்பு என்னை வந்து மிகவும் நெகிழ்ச்சி அடை செய்விக்கிறது. முதற்கண் அப்பாஸ் மந்திரி அவர்களுக்கு என்னுடைய சலாத்தையும் நன்றி தெரிவித்துக் கொள்ளணும். அதற்கு அடுத்தாற்போல் கல்லூரி முதல்வர் அப்பாஸ் மந்திரி சாரி தாரி தாரிக் சாரி தாரிக் அகமது ஆலிம் பலாலி அவர்களுக்கும் இங்கே குமிழிருக்கும் அனைத்து மாணவ செல்வங்களுக்கும் என்னுடைய முதல் சலாத்தை தெரிவித்துக் கொண்டு என்னுடைய சில அறிவுரைகள் தெரிவிக்கிறேன். ஒழுக்கம் தான் நம்மளுக்கு மிக மிக கடுமையான கட்டு கட்டுப்பாடான ஒன்று. இஸ்லாத்தை சொல்லவே வேண்டாம். ஒழுக்கம் என்பது மேம்பட வேண்டும். நம்ம என்ன செய்கிறோம், என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது. தம்பி வந்து ஒரு சார் அஞ்சு விஷயத்தில் நீங்கள் அஞ்சு பாயிண்ட்டை வந்து முக்கியமாக கடைபிடிக்கணும். என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, எப்படி எந்திரிக்கணும், எப்படி போகணும். தம்பி கொஞ்சம் அசர்றான் தம்பி. ஆமாம். அதே போல் இந்த கல்லூரி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறில் துவங்கி இருக்குது. அடிஷனல் பில்டிங் வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு துவங்கி இருக்குது. இந்த கல்லூரியை நிறுவனத்துக்கு வழங்கிய அமீர் ஒரு ஆள் தானே, அமீர் தானே வழங்கினார், அமீர் அலி அவங்க தாய் தகப்பனார் நினைவாக வழங்கியிருக்காங்க. ரொம்ப பெருமைப்படுறேன். இந்த மாதிரி எல்லாருமே நம்ம இதில் வந்து தான தர்மம் செய்கிற மாதிரி வரணும், முன்னுக்கு வரணும். ஆனால் இந்த கைக்கு கொடுக்குறது இந்த கைக்கு வலது கைக்கு கொடுக்குறது இடது கைக்கு தெரியக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஏதோ சென்று விட்டாங்க. அவங்க மகிழ்வுக்காக நம்ம அனைவரும் துவா செய்வோம். மேலும் அவங்க குடும்பத்தார்கள் இங்கே வசிக்கிறாங்க, வசிப்பாங்க, இருக்காங்க, கம்பத்தில் வசிக்கிறாங்க நினைக்கிறேன். ஒரு நாளைக்கு என்னை சந்திக்க முடியாது, சந்திக்க சொல்லுங்களேன். மேலே இந்த ஸ்டூ இந்த கல்லூரியில் வந்து எழுபது ஸ்டூடெண்ட் படிக்கிறீங்க. எழுபது ஊருமே எழுபது ஊர்லேருந்து வந்திருக்கீங்க. உங்களுடைய தாய் தகப்பனை தம்பி சார் சார் அண்ணன் சொல்ல மாதிரி தாய் தகப்பனை பிரிந்து, உற்றார் உறவினரை பிரிந்து, சகோதர சகோதரி பிரிந்து என்ன நோக்கத்துக்காக இங்கே வந்து நம்ம சேர்ந்துருக்கோம். கல்வி தான் மேம்படும். கல்வி இல்லைண்டா சீனம் போயும் கல்வி கற்றுக்கொள்னு சொல்லிட்டு ஒரு பழமொழி இருக்குது. அது மாதிரி சீனம் ஒன்றாலும் கல்வி தான் நம்மளுக்கு. கல்வி கல்வி கல்வி. நமது தாழ்மை தமிழக முதல்வர் வந்து பல திட்டங்களை செயல்படுத்திட்டு வர்றாரு. அதில் அது குறிப்பாக வந்து முதல்வர் நான் முதல்வர் திட்டத்தில் வந்து செயல்படுத்திட்டு இருக்காரு. அதில் வந்து அந்த மாதிரி கல்லூரி மாணவர்கள் தேவையே வந்து மாதம் ஆயிரம் ரூபா, கல்லூரி படிப்பு படிக்கிறவங்களுக்கு ஆயிரம் ரூபா மாதம் மாதம் கொடுக்குறாங்க. அவர் ஸ்பீச் வந்து எப்போ பார்த்தாலும் யாரும் உதவி பண்ண மாட்டாங்க. உங்களுக்கு கல்வி இருந்தால் நீங்கள் முன்னேறிடலாம், கல்வி ஒன்று தான் மேம்படும், வேறு எதுவுமே கிடையாது. நான் இந்த பதவிக்கு உயர்ந்து வருவதற்கு ஏக இறைவனுக்கு நன்றி சொல்ல வேணும். நான் நாலு எட்டு எண்பத்தாறில் நான் வந்து சா சாதாரண ஒரு கடைநிலை ஊழியராகவே தான் பணியை சேர்ந்தேன். என்னை ஊர் சொந்த ஊர் ராமநாதபுரம் மா மாவட்டம் மண்டபத்தில் தான் பிறந்தேன். அங்கே ஹை ஹை ஸ்கூலில் தான் பிறந்து படித்தேன். ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ படித்தேன். வஃபாத் ஆகிட்டாங்க ஆத்தா. எங்கள் வா எங்களுடைய அத்தா பேர் முகமது ஹனீஃபா, அவர் வந்து துணை தாசில்தார். இறந்த பிறகு அரசாங்கம் கருணை அடிப்படையில் எனக்கு வேலை வாங்கி வாங்கிடுச்சு. அந்த வேலை நிமித்தமாக நாலு எட்டு பத்தாறில் நான் பள்ளி படி படிச்சுக்கிட்டு இருக்கும் போதே படி வந்து கரஸில் பிஏ படித்தேன். கரஸில் பிஏ படித்து இன்றைக்கி வரைக்கும் அங்கே உள்ள டிபார்ட்மெண்ட் டெஸ்ட்டு, கவர்மெண்ட்டில் என்னென்ன ஆஃபீஸர்ஸ்க்கு என்ன தேவையான அடிப்படை டெஸ்ட்டு, கிட்டத்தட்ட ஒரு பதினேழு டிபார்ட்மெண்ட்டில் டிபார்ட்மெண்ட் டெஸ்ட்டு. அதில் போக பிஏல வந்து மூணு வருஷம் கரஸில் மூணு வருஷத்துக்கு என்னென்ன எக்ஸாமினேஷன் இருக்கோ அதெல்லாம் வந்து கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணேன். அதுக்கு ஏக இறைவனுக்கு ஒரே உதவி இருந்தான். அதில் கா பொண்ணு நான் ஒரு ஸ்டேஜில் வந்து ஒரு பிகாம் பிஏ பட்டம் வாங்கிட்டேன். அதில் வந்து அப்படி அப்படியே படிப்படியாக கிளார்க்கு, அடுத்ததுக்கு அது அசிஸ்டண்ட்டு, அதுக்கு ரெவன்யூ இன்ஸ்பெக்டரு, அப்புறம் துணை தாசில்தார், அது மன்னர் துணை தாசில்தார், அப்புறம் தாசில்தார், துணை ஆட்சியர், இப்போ ஆர்டிஓ. இதுக்கு அடுத்த போஸ்ட்டு ஒரு மாவட்ட வருவாய் அலுவலர் போஸ்ட்டு எனக்கு கிடைக்கிறது இரு இருக்குது. இன்னும் ரெண்டு வருஷம் ரெண்டரை வருஷம் இருக்குது எனக்கு நான் பணி நிறைய போகிறேன். இன்ஷா அல்லாஹ் உங்களோட துவா பரக்கத்தில் அந்த போஸ்ட்டு கிடைச்சா எனக்கு சந்தோஷம். துவா செய்வீங்களா? இன்ஷா அல்லாஹ். ஆமீன். இப்போ நான் க நான் வந்து இந்த கடந்து வந்த பாதை வந்து கஷ்டப்பட்டதுங்கிறது ரொம்ப என்னை பிரி பார்த்தா எனக்கே ஒரு பெருமையாக தான் இருக்கும். எனக்கு நானே நானே மோட்டிவேட் பண்ணிக்கிட்டேன். இப்படிலாம் நம்ம கஷ்டப்பட்டு இங்கே இவ்வளோ தூரத்துக்கு உயர் உயர்ந்து வந்திருக்கோமா சொல்லிட்டு ஏக இறைவனுக்கு தான் நன்றி. நாங்கள் பதினோரு பேர். நான் ரெட்டை குழந்தை. எனக்கு சேர்ந்த ஒரு ஆள் இறந்து போயிட்டான். பிறந்த ஒரு நாற்பது நாள் இறந்து போயிட்டான். எங்கள் அக்கா ரெட்டை குழந்தை. நம்ம எங்கள் தாய் தப்பா நான் வள நான் கஷ்டப்பட்டு தான் வளர்ந்தோம். அதாவது நாங்கள் நான் படிக்கிற காலத்தில் பஞ்சம் ஏற்பட்டுச்சு. பஞ்சம் ஏற்பட்டால் ஒரு வேளை சாப்பாடு தான். அப்போ கம்மக்கூழ் தான், கேப்பை கேப்பை தான் ரேஷனில் அரசு இது வந்து ரேஷன் கடையில் நியாய விலை கடையில் கொடுப்பாங்க. ஒரு ஒரு தடவை கொடுப்பாங்க பத்து கிலோ ஒரு மாதம் ஃபுல்லாக வச்சுக்கிறணும். அப்போ ஒரு வேளை சாப்பாடு தான், கூழ் தான் இருக்கும். அதில் வந்து அந்த அப்போ உள்ள இதில் வந்து புழுவும் ஓடும். அந்த அந்த அதெல்லாம் தூக்கி போட்டு தான் பிஸ்மி சொல்லி சாப்பிட்டா அதுக்கு ரஹமத் இருக்குன்னு சொல்லி சொல்கிற மாதிரி பிஸ்மி சொல்லி சாப்பிட்டு நாங்கள் பெரியப்பா பண்ணோம். ரொம்ப கஷ்டப்பட்டோம். அதான் அதெல்லாம் போனால் என்னுடைய கஷ்டங்களை சொல்லிட்டு போனால் நானே எனக்கு நானே கண்ணீர் விட்டுருவேன், அழுதுவேன் அந்த அளவு. இப்போ அல்ஹம்துலில்லாஹ் எனக்கு ஒரு பொண்ணு தான். அவங்க கல்யாணம் பண்ணி கொடுத்து துபாயில் செட்டில் ஆகிட்டாங்க. நல்லா அல்ஹம்துலில்லாஹ் இருக்காங்க, நல்ல வேலையில் இருக்காங்க, நல்லா இருக்காங்க.
எதுக்காக சொல்கிறேன்டா, தம்பி சொல்கிற மாதிரி மோட்டிவேஷன் தான் உங்களுக்கு அதிகம். தன்னம்பிக்கை முதல்ல வேணும். நம்ம இந்த மாதிரி இந்த இதில் வந்து தன்னம்பிக்கையில் ஒளி உயரணும் உயரணும் அப்படிங்கிற வைராக்கியம் வேணும். மற்றவங்க மற்றவங்க என்ன சொல்லுவாங்க என்ன சொல்லுவாங்கன்னு தேவை கிடையாது. அதாவது பத்து பேர் ஆலோசனை சொல்லலாம், முடிவெடுக்கிற தன்மை நீங்கள் தான். அந்த முடிவு வந்து சரியாக இருக்கணும். அதே மாதிரி அந்த தீர்ப்பு சொல்ல போது முடிவெடுக்க போகும்போது தாமதப்படாது. தாமதம் கொடுக்குற த தீர்ப்பு வந்து தவறாக தான் போகும். அன்னைக்கே சொல்லி முடிச்சுக்கணும். இப்போ ஒரு நீதிபதி இருந்தார். ஒரு நீதிபதி ஒரு கேஸ் அட்டன் பண்ணியிருக்கார். ஒரு கேஸ், ஒரு சாதாரண ஒரு கடைநிலை கேஸ். அப்போ ரெண்டு வழக்கறிஞர்கள் வாதாடினாங்க. ரெண்டு வழக்கறிஞர் வாங்கும்போது எதிர் தரப்பும் வாதாட வாதாடுறதும் சரிசமமாக இருக்குது, மத மனுதாரர் தரப்பும் வாதாடுறதும் சரிசமமாக இருக்குது. இப்போ அவர் குழம்பி போயிட்டார். ரெண்டு பக்கமுமே நியாதி நியாயம் கரெக்டாக இருக்கு, நம்ம எப்படி இப்போ தீர்ப்பு சொல்ல போகிறோம்னு சொல்லிட்டு குழம்பி இருந்தார். அப்போ தீர்ப்பு சொல்கிற நேரம் நாளைக்கு அப்படிங்கும்போது இப்போ எதிராளி இருக்கார்ல, அதில் எதிராளியோ மனுதாரரோ ஒரு ஆள் போய் எனக்கு தீர்ப்பு நல்ல விதமாக சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அவருக்கு அன்பளிப்பு கொடுக்குறாரு. அன்பளிப்பு கொடுத்தோன்னு ஸ்டேஜில் வந்து அடுத்த நாள் காலையில் நீதிமன்றத்துக்கு வர்றாரு நமது நீதிபதி அரசர், நீதி அரசர் நீதிமன்றம். அவர் சொல்லி முடித்த நீதிமன்றத்தை முதல்ல தீர்ப்பு கொடுத்துட்றாரு. இருதரப்பு வாதங்களையும் கேட்டறிஞ்சேன். வழக்கறிஞர்களுக்கு வந்து சரிக்கு சமமாக ஆவணங்களை த தயாரித்து கொடுத்து ரெண்டு பேருமே இந்த கேஸை வந்து உதாரண நேர்கோட்டுகளில் சொல்லி செஞ்சு செலுத்திக்கிட்டு இருந்தாங்க. இதில் தீர்ப்பு எப்படி சொல்ல போகணும்னு தெரிஞ்சுக்கிட்டு எனக்கு தெரியல. என்னுடைய அறிவு கெட்டின அளவுக்கு இந்த தீர்ப்பு எப்படி சொல்ல போகணும்னு தெரியல. ஆனால் நேற்று தான் நைட்டு தான் கரெக்டாக அவர் எத்தனை மணிக்கு பார்த்தாலும் ஒரு ஏழு மணிக்கு தான் இந்த தீர்ப்புடைய இப்படி தான் தீர்ப்பு இருக்கணும் அப்படிங்கிறது நான் யூசிட்டேன் அப்படின்னு அதுக்கு விடையை சொல்கிறார். அப்போ அது ஒரு ஒரு அதில் ரெண்டு பேரில் எதிராளி மனுதாரில் ஒரு ஆள் போய் பார்த்துறாரு கீழே. அப்போ அவர் என்ன சொல்கிறாரு, அவர் அன்பளிப்பாக ஒரு நூறுரூவா கொடுத்துட்றாரு. இப்போ நூறுரூவா கொடுத்த உடனே அவர் அதில் வந்து என்ன தெரியுது உங்களுக்கு, உங்களுக்கு என்ன தெரியுது அதில் சொல்லுங்க தம்பி, உங்கள்கிட்ட கேட்குறேன், இதுல இருந்து என்ன தெரியுது உங்களுக்கு? லஞ்சம் கொடுத்து அந்த தீர்ப்பை தாம் பக்கம் நியாயப்படுத்த கேட்டுக்கார். அப்போ புரிஞ்சுக்கிட்டார் நீதிமன்றம், நீதிபதி, ஆஹா இந்த பைசாவை கொடுத்து தன் பக்கம் நீதி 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 நீதியை வந்து கொடுக்க சொல்கிறாரு. அப்போ அவர் நீதி தீர்ப்பை என்ன சரிசமம் சொன்ன வாதங்கள் தான். அப்போ தீர்ப்பை ஒரு பக்கம் சொல்கிறார் தீர்ப்பை. எனவே இந்த மாதிரி தான் நம்மளுடைய அறிவும் இருக்கணும், அறிவு சார்ந்த வழக்கங்கள் இருக்கணும், பண்பு இருக்கணும், பாசம் இருக்கணும், இப்படி தான் இருக்கணும். உங்களுடைய முடிவு வந்து நாலு பேர் சொன்னாலும் சரியான முறையில் நீங்கள் வந்து இதை எடுத்துக்காட்டணும். அப்பா சார் சொன்னார், தேர்தல் ரத்தம் பார்த்தாங்க கொடுத்தோன்னு சொல்லிட்டு. நான் இது நாலாவது முறை, சென்ற முறை மாண்புமிகு முன்னாள் ஜனாதிபதி ஏபிஜே அப்துல் கலாம் அவர்கள் நினைவு தின அன்னைத்தில் அன்னைக்கு கொடுத்தேன். இருபத்தேழாம் தேதி பரமக்குடியில் தாசில்தார் கொடுத்தேன். எனக்கு கொடுத்த பிறகு தான் அன்றைக்கி நினைவு தான் எனக்கு தெரிஞ்சு வரலை. அதே போல் அன்னைக்கு தான் மறுபடியும் நான் இருபத்தேழாம் தேதி ரெண்டாவது முறை, அதாவது நாலாவது முறை கொடுத்துருக்கேன். மூணு நாலாவது நாலு முறை எனக்கு இரத்த தானம் கொடுத்துருக்கேன். இரத்த தானம் கொடுக்கறது ஒரு அரிதான ஒரு சிறப்பான செய் செயல். அதனால தான் நான் வந்து யாருக்குமே சொல்லிக்கிறாம அன்றைக்கி போய் நானே போய் ரத்தம் கொடுத்தேன். அது எனக்கே ஒரு உத்வேகம், உற்சாகம். அதில் ஒரு வா வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் கூட போட்டிருக்கேன். ரத்தம் கொடுக்கறதுனால ரத்தத்தில் ஜாதி இருக்குதா, மதம் இருக்குதா, இனம் இருக்கா? அது கிடையாது, மூணும் கிடையாது. என் ரத்தம் யாருக்கு போகுதுன்னு தெரியாது. தாழ்த்தப்பட்டவருக்கு போகலாம், உயர்ந்த ஜாதிக்கு போகலாம், நடுநிலையாருக்கும் போகலாம், பணக்காரனுக்கு போகலாம், ஏழைக்கும் போகலாம், வயோதிகருக்கும் போகலாம், யாசகருக்கும் போகலாம், எப்படி வேணாலும் போகலாம். விபத்து நடந்து ஒரு உயிருக்கு போராடுற ஒரு கர்ப்பிணி பெண்ணாக இருந்தாலும் சரி, ஒரு நோயாளியாக இருந்தாலும் சரி, அந்த ரத்தம் வந்து போகலாம். அப்போ அந்த ரத்தத்துக்கு இனம், மாதி, ஜாதி, மதம் எதுவுமே இல்லை. ஆனால் ரத்தம் கொடுக்கறதுல நம்ம வந்து ஒரு முன்னுதாரணமாக இருக்கணும். அதை இந்த அவையில் பதிவு செய்ய வருகிறேன். மேலும் நீங்கள் வந்து கல்வியில் வந்து மிக சிறந்த ஸ்டூடெண்ட்டாக வரணும். இப்போ நான் நிர்வாகம் பண்ணுறேன், என்னுடைய எத்தனையோ கேஸுகள் வருது, எத்தனையோ தரப்பட்ட மக்கள் வர்றாங்க. என்னால் இயன்ற வழி உதவி, அதாவது நான் வரும்போது யாரையுமே இன்புகத்தில் தான் கூப்பிட்றேன், வாங்க, யாராக இருந்தாலும் சரி, அது எனக்கு வேண்டியாலும் சரி வேண்டாதாலும் சரி, எனக்கு இங்கே யாரும் வேண்டதாலும் வேண்டியாலும் கிடையாது, எல்லாரையும் வாங்க உட்காருங்க, உங்களுக்கு குறை என்ன அதை முதல்ல செவிமடுத்து கேட்கணும். செவிமடுத்து கேட்ட பிறகு அது வந்து சட்டத்துக்கு உட்பட்டதா சட்டத்துக்கு அப்பாற்பட்டதா அப்படிங்கிறது தீர ஆயணும். சட்டத்துக்கு அப்பாற்பட்டதாக இருந்தால் அவங்ககிட்ட புரிய வைக்கணும். நீங்கள் கேட்குறது இது சாத்தியம் இல்லை, இருப்பினும் எனக்கு ஒரு அதிகாரம் ஒன்று இருக்குது, டிஆர்ஓக்கு ஒரு அதிகாரம் இருக்குது, மாவட்ட ஆட்சியருக்கு ஒரு அதிகாரம் இருக்குது, அரசாங்கத்துக்கு ஒரு அதிகாரம் இருக்குது. அப்போ அதிகாரத்தை பகிர்ந்து வச்சிருக்கான். எங்கள் கேடர்லேயே வருவாய்த்துறைக்கு வருவாய் ரெவன்யூ இன்ஸ்பெக்டருக்கு ஒரு அதிகாரம், துணை தாசில்தாருக்கு ஒரு அதிகாரம், தாசில்தாருக்கு ஒரு அதிகாரம், டிஆர்ஓக்கு மாவட்ட வருவாய் கோட்டாட்சியருக்கு ஒரு அதிகாரம், டிஆர்ஓக்கு இந்த மாதிரி ப பிரித்து வச்சிருக்கான் இந்த ஸ்டேட்டஸ். அப்போ எனக்கு உள்ள அதிகாரத்தை மேல் இருந்துச்சுனாக்கா நான் மேல் அதிகாரிகளுக்கு அதை வந்து கொண்டு சென்று அதுக்கு அந்த ம மக்களுக்கு தேவையான உதவிகளை செய்கிறதுக்கு சாத்தியக்கூறு இருக்குது. அந்த மாதிரி தான் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். மேக்சிமம் இப்போ வந்ததில் என்னுடைய ஆளுமைக்கு உட்பட்டதான் நான் இந்த தீர்ப்பெல்லாம் எல்லாம் சொல்லியிருக்கேன். உதாரணத்துக்கு சென்ற போன ப பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி தாய் தகப்பன் இருக்க இருக்காங்க. தாய் தகப்பனுக்கு நாலு குழந்தைங்க, நாலுமே ஆம்பளை பசங்க.
ரெண்டு பசங்க மிலிட்ரியில் வேலை செய்கிறான், ஆர்மியில் நம்ம நாட்டை காக்கிறாப்புல. ரெண்டு பேரும் சாதாரண விவசாயி, ரெண்டு பேரும் தாய் தகப்பனை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி சூழ்நிலையில் தகப்பனார் என்ன செய்கிறாரு, தான் சொத்தை வந்து ரெண்டு பசங்களுக்கு பார்க்குற பசங்களுக்கு எழுதி வைக்கிறார், தானமாக எழுதி வைக்கிறார், இனாமாக எழுதி வைக்கிறார். நீ பார்த்துக்கிற, என்னை கடைசி வரைக்கும் கஞ்சி ஊற்றுவ, தாய் தகப்பனை பார்த்துக்கிற பண்ணி. இதுக்கடையில் தகப்பனார் இறந்து போயிடுறார். தகப்பனார் இறந்து போன உடனே இந்த அம்மாவை கைவிட்டாங்க, ரெண்டு பசங்களை கைவிட்டானுங்க. ஆர்மியில் இருக்கவர் என்னைக்கா ஒரு நாளைக்கு தான் பேசுவார். ஆர்மியில் சாதாரண ஃபோன் பண்ணிட்டு இப்போ ப்ளஸ் டென்னு பேச முடியாது, புரியுதுங்களா? ஆர்மியில் இருக்கவங்க வந்து நான் தான் உயிரோடு இருக்கணும் இல்லைங்கிறதுக்கு ஏடிஎம்மில் போய் டெய்லி ஒரு ரூபா, நூறுரூவா, ஐம்பது, பத்து ரூபா எடுத்து எடுத்துக்குவாங்களாம். ஏன்னு கேட்டால் ஃபோன் பேச முடியாது, ஏடிஎம்மில் போய் பணம் எடுக்கலாம், தேவை இருக்குது. அப்போ ஏடிஎம்மில் பணம் எடுத்தால் மெசேஜ் யாருக்கு வரும்? அவங்க ஒய்ஃபுக்கு வரும். ஆஹா, எங்கள் வீட்டுக்காரர் உசுரோடு இருக்கார், நம்ம நம்ம காட்டுக்கு நாட்டை காட்டுக்கார், ஃபோன் பேச முடியாது. மெசேஜ் வந்த பிறகு நம்ம வீட்டு வீட்டுக்காரர் தான் ஏடிஎம் பின்னை பின் போட்டு எடுத்திருக்காரு. அப்போ அதனால் ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை அந்த ஏடிஎம் கார்டு யூஸ் பண்ணேன். இது ஒரு ஸ்டேஜ். இப்போ அந்த ரெண்டு பசங்களும் பாறை ஆர்மியில் இருக்காங்க. ஆர்மியில் இருக்க பசங்க வந்துட்டு எனக்கு சொத்து வேணாமா, நீனே தம்பிகளை வச்சு பார்த்துக்க, தம்பிக்கு எடுத்துக்கணும், தம்பி அவருமே ரெண்டு பேருமே எழுதி கொடுத்தாங்க. இந்த சூழ்நிலையில் ரெண்டு பேருமே ரெண்டு பசங்களுமே தாயையும் இறந்த தகப்பனாக இறந்த போனால் தாயை கவனிக்கலை, உதாசீனப்பட்டாங்க. என்னட்ட நான் வந்து இருபத்தி நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஜாயின் பண்ணேன். இந்த மனு ஏற்கனவே கொடுத்துருந்தாங்க. இந்த மனு கொடுத்த முப்பது நாள் தொண்ணூறு நாளில் விசாரணை முடித்து அதுக்கு தீர்வு பண்ணணும். அதில் நான் ரெண்டு மூணு விசாரணை நோட்டீஸ் போட்டு ரெண்டாயிரம் வந்தாங்க. அந்த ஃபாரின் எக்ஸாமில் இருக்காங்கல்ல, ஆர்மியில் இருக்காங்கல்ல, அவங்க மட்டும் வரலை. எக்ஸாம்ஸ் கேட்டாங்க. அவங்க என் மூலமே தகவல்ட்டாங்க, நீங்கள் என்ன முடிவு தீர்ப்பு சொல்கிறீங்களோ அந்த தீர்ப்புக்கு நாங்கள் கட்டுப்படுறோம். எங்கள் தாய் தகப்பனை தாயாரை ரெண்டு பசங்களுக்கு பார்க்கணும், அதுக்கு என்ன உதவி பண்ணணுமோ அது நான் எல்லா ஆவணங்களையும் சரி பார்த்தேன். பார்த்தபோது இந்த பசங்க விசாரிக்க போகும்போது என் தாயை நான் பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பாதியாலே எந்திரிச்சு போயிட்டார். விசாரணை முடிஞ்சு, விசாரணை சரி நடக்கலை. என் தாயை பார்க்க முடியாதுங்க, நீங்கள் என்ன வேணாலும் செய்யுங்க அப்படின்னு போயிட்டார். சரி, ஆவணங்களை சரி பார்த்துட்டு நான் ஒரு போன வாரம் தான் நாலு புள்ளி இருபத்தொரு இருபது லட்சம் ரூபாய், நாலு கோடியே இருபது லட்சம் ரூபாய் சொத்தை, நாற்பது லட்ச நாற்பது ஏக்கர் சொத்தை வந்து அவங்களுக்கு திருப்பி தாயாருக்கு உத்தரவு போட்டேன். நான் இந்த இதில் எதுக்காக பெருமை சொல்கிறேன்னா எதுக்காக பெருமை சொல்கிறேன்னா இந்த மாதிரி ஒரு சமூக சமூகமாக பிறருக்கு உதவி பண்ணுற உதவிகள் நான் இருக்கிறதுனால இதில் வந்து ஜாதி கிடையாது, மதம் கிடையாது, யாரும் கிடையாது. நீ இந்த மாதிரி தான் வரணும். இங்கே வந்து நம்ம கம்பம் அதாயி அரபிக் கல்லூரியில் வந்து பிஏஓ ட்ரைனிங் சேர்ந்து இருக்குது. நீங்கள் படிக்கிற டென்த்து படிக்கிற, ப்ளஸ் ஒன் படிக்கிற, ப்ளஸ் டூ படிக்கிற, காலேஜ் படிக்கிற பசங்க நீங்கள் தன்னை முழுமையாக மார்க்க கல்வியும் இருக்கணும், இந்த கல்வியும் இருக்கணும்.
வேலைக்கான கல்வியை நீங்கள் பயின்றாகணும். நீங்கள் படித்தா தான் முன்னுக்கு வர முடியும். குரூப் ஃபோர் வந்து சாதாரண கா கிளார்க்கு, அதை நான் சொல்லலை. நீங்கள் வந்து யூபிஎஸ் எழுதணும், ஐஏஎஸ் ஆஃபீஸர் ஐஏஎஸ் ஆஃபீஸர் வரணும். அதுக்கு தன்னை தரா தயார்படுத்திக்கிடுங்க. அதை நான் சா காலைல உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தேன் அப்பா சார் சார்கிட்ட. இதில் வந்து இப்போ நீங்கள் எத்தனை எழுபது பேர் இருக்கீங்க. எழுபது பேரில் எழுபது பேருமே நல்ல பிரைட்டான ஸ்டூடெண்ட்னா சந்தோஷப்படுவேன். இதில் எழுபது பேர் அப்படியே பிரிச்சுட்டே வாங்க. எழுபது அறுபது அறுபது ஐம்பது நாற்பது இப்படி கடைசியாக ஒரு பத்து பேர் தெரியும். இவங்க தான் பிரைட் ஸ்டூடெண்ட். அவங்களுக்கு மோட்டிவேட் பண்ணுங்கள். அவங்கள மோட்டிவேட் பண்ணால் அவங்க கிளவராக வருவாங்க. அவங்க வந்து மற்ற மற்றவங்களுக்கு கல்வி கட் தானும் கற்றுக்கணும், த பிறருக்கு கற்றுக் கொடுக்கணும். அதான் கல்வி. தான் மட்டும் கல்வி வச்சுட்டா கல்வி யாரு? இப்போ இவர் மட்டும் கல்வியை மட்டும் படிச்சுட்டா நீங்கள் எல்லாம் வருவீங்களா? கிடையாது. அவர் கற்ற கல்வியை உங்களுக்கு சொல்கிறதுனால தான் நீங்கள் எல்லாருமே கல்வி கற்றுக்கீங்க. இதை சமூகத்துக்கு உண்டு. கல்வி கற்றுறதுனால இதுக்கு வந்து எந்த பாகுபாடும் இருக்கக்கூடாது. எனவே நீங்கள் தன்னை தயார்படுத்துறதுக்கு யூபிஎஸ் எழுதுங்க, டிஎன்பிஎஸ்சி எழுதுங்க, எழுதக்கூடாதுன்னு வரல. தினசரி பேப்பரை படிங்க. தினசரி பேப்பர் படித்தாலே ஜென்ரல் நாலேஜ் உண்டாயிரும். இந்த டிஎன்பிஎஸ்சிக்கு அந்த வெப்சைட்டில் போனால் பழைய புக்கு எப்போ டிஎன்பிஎஸ்சி ஆரம்பிச்சிச்சோ அன்னையிலேருந்து இன்றைக்கி வரைக்கும் இப்போ வந்து அடுத்த நாளே போடுறாங்க. இப்போ டிஎன்பிஎஸ்சி காலையில் பரீட்சை நடந்துக்குன்னா சாயந்தரம் ரெண்டு மணிக்கு அதுக்கு கொஸ்டின் ஆன்சர் போடுறாங்க. முதல்ல போட மாட்டானுங்க. முதல்ல ஒரு மாதம் ஆகும், ரெண்டு மாதம் ஆகும், எங்கேயோ தேடி போகணும். இப்போ அப்படி கிடையாது. காலையில் கொஸ்டின் பேப்பர் ஃபஸ்ட் எழுதுறாங்க, ஒரு மணிக்கு முடிஞ்சிச்சு, ரெண்டு மணிக்கு நீங்கள் வெப்சைட்டில் பார்க்குறாங்க, அந்த கேள்விக்கான பதில் வந்து ஒன் டைம் பாஸ்வேர்டில் போட்டு கொடுத்துருவாங்க, ஆப்ஜெக்ட் டைப்பில் போட்டுறாங்க. இப்போ நீங்கள் அதையே நீங்கள் மோட்டிவேட் பண்ணி படிச்சிடலாம். நீங்கள் அந்த மாதிரி கொஸ்டின் பேப்பர் எடுத்துகிட்டு ஆன்சர் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம நீங்களே அந்த நூறு கொஸ்டினையும் நீங்களே ஃபில்லப் பண்ணிட்டு வாங்க. அப்புறம் ஆன்சரை பாருங்கள், நம்ம பார்த்ததுக்கு சரியாக வரும். முப்பத்தஞ்சு மார்க்கு எனஃப், நூற்றுக்கு முப்பத்தஞ்சு மார்க் எனஃப். அதிகமாக எடுத்தால் உங்களுக்கு இங்கே துறை கிடைக்கும். இதில் துறை அதிகமாக மார்க் எடுத்தால் தான் என்ன மாதிரி வருவாய்த்துறை, வணிக வரித்துறை, பத்திரப்பதிவுத்துறை இந்த மாதிரி கிடைக்கும். அதுக்கு மார்க்கு கம்மி கம்மியாக போக அடுத்தடுத்த துறை, வேளாண்மை துறை, உள்ளாட்சித்துறை, வேறு சுகாதாரத்துறை, இந்த மாதிரி க இதெல்லாம் போடுவாங்க. அதனால் எங்களை மாதிரி இருந்தாலும் நாங்கள் இப்போ வருவாய்த்துறை தான் அட்மினிஸ்ட்ரேஷன் பண்ணுறது, நிர்வாகத்தை கலெக்டருக்கு அடுத்தபடியாக செய்யக்கூடியது, போலீஸுக்கு அடுத்தபடியாக செய்யக்கூடிய துறை வந்து வருவாய்த்துறை தான். வருவாய்த்துறை தான் நிர்வாகம் பண்ண முடியும். நீங்கள் யார், எங்கேருந்து வந்திருக்கீங்க, உங்கள் ஜாதி என்ன, உங்கள் மதம் என்ன, எப்போ பிறந்தீங்க, உங்கள் தாய் தகப்பன் யார், உங்கள் தாய் தகப்பன் இரு வஃபாத் ஆகிட்டா உங்களுக்கு வாரிசு சர்டிஃபிகேட் கொடுத்துறது வந்து நீங்கள் கடைசி வரைக்கும் நிலைமைக்கு நாங்கள் தான் உங்களை வந்து வருவாய்த்துறை தான், நான் சொல்ல வருவாய்த்துறை தான் உங்களை அடையாளம் காட்ட முடியாது. எனவே நீங்கள் தன்னை மேலும் மேலும் கல்வியில் வந்து உயர்த்திக்கிறணும், மார்க்க கல்வியில் உயர்த்திக்கிறணும். ஒழுக்கம் வந்து முக்கியம், ஒழுக்கம் தான் மிக மிக முக்கியம். அதனால் வந்து குடும்பமான வரையும் நான் வந்து சொன்னேன், தஹஜ்ஜத் தொழுக ஆரம்பிங்க. ஃபஜர் வந்து நாலு நாற்பது பாங்க சொல்கிறாங்க, அஞ்சரைக்கு சொல்ல தொழுகை, இது தொழுகை ஆரம்பம். அப்போ நான் வந்து நான் பெருமைக்கு சொல்லலை, இங்கே ஏன் பதிவு பண்ணுறேன்னா, நான் தஹஜ்ஜத்து ரெண்டு ஐம்பதுக்கு அலாரம் வச்சு எழுந்திரிச்சிருவேன். ரெண்டு ஐம்பது அலாரம் வச்சு எழுந்திரிச்சு எந்திரிச்சு பத்து நிமிஷம் பலு செஞ்சுட்டு மூணு அஞ்சு மூணு அஞ்சுக்கு முசல்லாவில் உட்காந்துருவேன். உட்காந்துட்டு ரெண்டு மூணே முக்கால் வரைக்கும் தொழுகை, ரெண்டு ரெண்டரைக்காய் நாலரைக்காய் தொழுவேன். முன்னாடி தஹஜ்ஜத்துக்கான துவா ஓதிக்கிறேன், அப்புறம் குர்ஆன் ஓதிக்கிறேன், எனக்கு தெரிஞ்ச ஆயத்துக்கள் கொஞ்சம் ஓதிக்கிறேன். ஓதிக்கிறது தஹஜ்ஜத் தொழுதுட்டு அப்புறம் நம்ம கேட்கிற வேண்டிய இறைவன்கிட்ட கேட்க வேண்டிய துவாக்களை வந்து உங்களுக்காகவும் உலக நன்மைக்காகவும் தினமும் கேட்டுக்கிட்டு இருக்கேன். எனக்கு மட்டும் கேட்கல, உலக நன்மைக்காக அனைத்து அனைவருக்கும், முஸ்லீமுக்கு மட்டும் அல்ல, நம்ம நாடு நல்லா இருக்கணும், உலகம் நல்லா இருக்கணும், நம்மளை சார்ந்தா நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும், பாதுகாப்பாக போகணும், பாதுகாப்பாக வரணும், எனக்கும் உங்களுக்கும் நல்ல ஒரு நீண்ட ஆயுளை கொடுக்கணும் அப்படின்னு துவா செஞ்ச தான் டெய்லி நான் த தஹஜ்ஜத் தொழுதுட்டு துவா செஞ்சு தான் இருக்கிறேன். எனவே நான் சொல்லுவது உங்களுக்கு எப்படி எடுத்துக்கிறது தெரியல அது. எனவே படிப்பு தான் முக்கியம், ஒழுக்கம் தான் முக்கியம், கண்ணியமாக இருக்கணும், கண்ணியமாக வளரணும். இங்கே வந்து இப்போ ஸ்டூடெண்ட்ஸு காலையில் கராத்து ஓதுனான் அவர் ஹாஜா முகமது, அவர் வந்து எங்கள் ஊருக்காரர், நான் தான் இங்கே சேர்த்து விட்டேன். அவர் கொஞ்சம் கிராத் ஓதலில் இந்த குரான் ஓதலில் கொஞ்சம் ஆர்வம் உள்ளவர், மற்றதில் கொஞ்சம் கம்மியாக இருக்கார். பிரின்ஸிபல் சார் கொஞ்சம் அவர் கேர் எடுத்துக்கிறேங்க. அவனுக்கு குரல் வளம் நல்லா இருக்குது. ஆமாம், வாங்க சொன்னானாக்கும் சூப்பராக இருக்கும்,
நாங்கள் வர்றீங்கன்றதுனால அவரே ரெடி ஆனார்.
நல்ல சந்தோஷம். அவன் அப்படியே சொல்லிட்டு அவன் அம்மாட்ட சொல்லிட்டாங்க இங்கேருந்து. எனவே அவனை கொஞ்சம் ஸ்பெஷல் கேர் எடுத்துக்கோங்க. அதாவது இங்கிலீஷுக்கும் தமிழுக்கும் கொஞ்சம் மோட்டிவேட் பண்ணுங்கள். கொஞ்சம் ஆப்சன்ட் மைண்டாக இருக்கான். ஆப்சன்ட் மைண்டாக படிக்கிறான், அப்போ சொன்னால் சொல்லிடுவான். காலைல படிச்சிருந்தாங்க காலையில் மறந்து போயிடுது. அவனுக்காக அந்த ஞாபக சக்தி வருவதற்காக அவன் ஹாஜா முகத்துக்காக அந்த மாதிரி சொல்கிற யார் இருந்தாலும் தாங்கள் தானே துவா செஞ்சுக்கிறீங்க. அல்லாஹ் கபூல் சொல்வான். நன்றி. தஹஜ்ஜத் தொழுவதற்கு நியத்து வச்சாலும் போதும். இஷா தொழுட்டு நீங்கள் தஹஜ்ஜத் தொழுதுக்கு நான் தஹஜ்ஜத்துக்கு இறைவனே என்னை எழுப்பி விடுறான்னு நியத்து வச்சாலும் போதும். தஹஜ்ஜத்துக்கு எந்திரிக்காட்டா கூட தஹஜ்ஜத்து நிறைவேற்றப்பட்டதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. அதனால் தஹஜ்ஜத் தொழுவதற்கு நியத்து வைங்க. முதல்ல எந்திரிக்கிற பார்ப்போம், இறைவன் அடிப்படை விட்டுருவான். மேலும் வந்து நான் ரெண்டாயிரத்தி பதினாறில் பதினாறில் ஹஜ் செஞ்சுட்டு வந்தேன். ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சில் அரசாங்க சார்பாக தான் போனேன். தாசில்தார் இருக்க போகும்போது அப்புறம் முந்நூறு ஹாஜிமார்களை கூட்டி போய் ஹாதிமுல் ஹஜாஜா நான் போனேன். என்னை சிறப்பு செஞ்சாங்க அரசாங்கம். அந்த அரசாங்கத்தில் வந்து ஹஜ்ஜு செஞ்சுட்டு நாற்பத்தி நாள் இருந்தேன். அப்போ இருக்க தான் அந்த கிரேன் விழுந்தது ஹஜ்ஜில். ஹஜ்ஜில் விழுந்து கொஞ்சம் கிட்டத்தட்ட ஒரு அது ஒரு ஆக்சிடெண்ட்டு. ஒரு நாலு பக்கமும் மக்கள் ஹாஜிமார்கள் போக முடியாமல் பாதை திறந்து விட்டதுனால அறநூற்றி ஐம்பது ஹாஜிகள் பார்த்தோம் நாங்கள் அங்கே. அந்த கண்கோள் அது வந்து என்ன எப்படி சொல்கிறேன்னா, அந்த காட்சியை பார்க்க போகும்போது எல்லாரும் ஒரு விரல் நீட்டியிருந்தாங்க. எல்லாரும் பார்த்துருப்பீங்க நீங்கள் எல்லாரும் அந்த வாட்ஸ்அப்பில் ஒரு விரல் அந்த வஃபாத்தானவனை அந்த ஜனாசாவை பார்த்தா எல்லாரும் ஒரு விரல் நீட்டியிருந்தாங்க. ஏக ஒரே ஒரு ஒரு விரல் சொல்லிட்டு நான் நடந்து இப்போ வாட்ஸ்அப்பில் பார்த்தேன். எனக்கே அப்போ நான் அந்த ஆக்சிடென்ட் ஆகி போகும்போது நான் முஸ்தபில் இருக்கேன் அங்கே அந்த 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 அப்போ எனக்கு வந்து எங்களுடைய மாவட்ட ஆட்சியர் எனக்கு வந்து அனுப்பி விடும்போது உடனே வாட்ஸ்அப் காலில் வர்றாரு. என்னப்பா நீ எங்கே இருக்க, எங்கே இருக்க, சேஃப்டியாக இருக்கியா? ஏன்னா ஃப்ளாஷ் நியூஸ் ஓடிக்கிட்டு இருக்குது, பா பா நல்லா இருக்குது, சாப்பிட்டு இருக்காது. அப்போ அவர் இப்போ அரசு துறை செயலராக இருக்கார், செக்ரட்டரி, கவர்மெண்ட் செக்ரட்டரி தலைமை இருக்கார், சீஃப் செக்ரட்டரிக்கு அடுத்து காட்டில் உட்காந்துருக்கார். அவர் அந்த இன்னைக்கு போட்டு கேட்கக்கூடிய இன்றைக்கி நீங்கள் நிகழ்ச்சியாக இருக்குது. ஏன் கேட்குறாருன்னா, அன்றைக்கி நம்ம போயிருக்கோம், எத்தனையோ ஹாஜிமார்கள் இருக்கோம். அதே மாதிரி அரஃபா மைதானத்தில் நாயகத்தில் கேட்டிருக்காங்க, நாயகமே நீங்கள் ஹஜ்ஜு செய்கிற காலத்தில் வந்து ஒரு வெறும் பதிமூணாயிரம் பேர் தான் வர்றாங்க, இந்த அரஃபா மைதானம் தாங்குமா? நீங்கள் பிற்காலத்தில் உங்களுக்கு பிறகு வர்ற சந்ததிகள் வந்தால் இந்த அரஃபா மைதானம் தாங்குமா? ஏன்னா அரஃபா மைதானம் தான் ஹஜ் கடமைகளில் ஒரு கடமை. அங்கே போய் துவா செய்யணும், அங்கே மகரிப் முன்னாடி போயிடணும் அப்படிங்கிற மாதிரி அங்கே ஏழு கல்லை பிறக்கணும், அந்த மாதிரிலாம் ஒரு கடமைகள் இருக்குது. அந்த கடமையில் அரஃபா மைதானம் தாங்குமான்னு கேட்கும்போது அரஃபா மைதானம் தாயோடைய கர்ப்பப்பைன்னு சொன்னாங்க. இப்போ தாய் கர்ப்பப்பையில் ஒரு குழந்தையும் பிறக்குது, ரெண்டு குழந்தையும் பிறக்குது, ஏழு குழந்தையும் பிறந்திருக்குது. பார்த்துருக்கீங்க, நீ பார்த்துருப்பீங்க நீங்கள். ஆக அப்போ அந்த அரஃபா மைதானம் அத்தனை ஹாஜிமாருக்கு போனாலும் விரிவடைந்துன்னு சொல்லி சொன்னது ரசூல்லா சொன்னாங்க. அது நினைவு வந்துட்டு இருக்குது. இப்போ எத்தனை ஹாஜிமார் போகிறாங்க? லட்ச லட்சம் போகிற லட்சம் மக்கள், உலகத்தில் வர அத்தனை மாதிரி மக்கள். அங்கே இனம் கிடையாது, மொழி கிடையாது, மதம் கிடையாது. எத்தனை நான் போகும்போதெல்லாம் இவ்வளோ பெரிய ஆள், நைஜீரியா நைஜீரியா ஆப்பிரிக்கா இவ்வளோ பெரிய ஆள் தலை உடம்பு நான் தள்ளிக்கிட்டு போவார். நம்மெல்லாம் சாதாரணமாக ஷார்ட்டாக இருப்போம். நம்ம நம்ம ஓட்டு நம்மளோட இந்திய கலாச்சாரம், தமிழ்நாடு கலாச்சாரம் ஷார்ட். அவங்க திடகாத்திரமாக இருப்பாங்க, உடம்பு ஃபுல்லாக வேர்வை ஓடிக்கிட்டு இருக்கும். அந்த மாதிரி அங்கே வந்து ஒரு சண்டை சச்சரவு கிடையாது. தள்ளி உட்காரு, தள்ளி போடு. அந்த அரஃபா மைதானில் படுக்கும்போது கால் உங்கள் கால் தலையில் தான் நாங்கள் என் கால் இருக்குது, என் கால் அடியில் இன்னொரு கால் இருக்குது. அத்தனை பேருக்கு அங்கே இடம் கிடைக்கும். மா மௌலானா கேட்ட தெரியும். எனவே தாஜு சொல்வதற்கு நியத்து வைங்க. நியத்து வைத்தால நீங்கள் தஹஜ்ஜுத் தொழுவதற்கு முயற்சி செஞ்சுட்டு அர்த்தம். அல்ஹம்துலில்லாஹ், நியத்து வைக்கலாமா? ஆமீன் ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.